ஆண்டுக்கு பிறகு தமிழக உரிமைகள் குறித்து வாய் திறந்திருக்கிறார் குறிப்பிடுவோம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். திமுக அரசினுடைய மெத்தன போக்கு நடவடிக்கையால் தான் டெல்டா மாவட்டங்களிலே 6 லட்சம் ஏக்கரிலே சாகுபடி செய்யப்பட்ட நெல்மணிகள் மழையால் நனைந்து விவசாயிகள் கண்ணீர் கடலிலே தற்போது தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். டெல்டா மாவட்டங்களிலே 6 லட்சம் ஏக்கரிலே குறுவை நெல் சாகுபடி செய்து விவசாயிகள் அறுவடை செய்வார்கள் என்பது அரசுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் திமுக அரசினுடைய அலட்சியத்தாலே 15 நாட்களாக டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகள் வந்து நெல் கொள்முதல் செய்யாமல் இருந்ததனாலே மீளா துயரத்தில் கவலையோடும் கண்ணீரோடும் தங்கள் வாழ்வாதாரத்தை தொலைத்த நிலையில் இது குறித்து மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்கள் அரசின் கவனத்திற்கு உரிய நடவடிக்கைகளுக்காக டெல்டா மாவட்டத்திற்கு நேரிலே சென்று விவசாயிகளுக்கு ஆறுதல் கூறி விவசாயிகளின் கண்ணீரை துடைத்தார்கள். அதைத் தொடர்ந்து சட்டமன்றத்திலே கூடுதல் மானிய கோரிக்கையிலும் துணை மானிய கோரிக்கையில அந்த கூட்டத்தொடர் சட்டமன்ற கூட்டத்தொடரிலே விதி எண் 55இன் கீழே சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானமும் விதி எண் 56இன் கீழே அவை ஒத்திவைப்பு தீர்மானமும் விவசாயிகளுக்காக மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். மேட்டூர் அணையிலிருந்து குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறந்து வைத்து நானும் டெல்டாக்காரன் என்று வீரவசனம் பேசிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் டெல்டா மாவட்டத்தில் பல லட்சம் ஏக்கரில் நெற்பயிர்கள் காய்ந்து கருகி போனது மு.க. ஸ்டாலினுக்கு தெரியாதா? விவசாயிகளின் பயிர்களுக்கு காப்பீடு கூட செய்யாத இந்த அவல நிலையிலே இந்த ஆட்சியின் மீது விவசாயிகள் வேதனையிலே உள்ளனர். இந்த நிலையிலே தமிழக உரிமைகளை அடகு வைக்கவா என்று தமிழக உரிமைகளை பற்றி 4.5 ஆண்டுகளுக்கு பிறகு வாய் திறந்திருக்கும் மு.க. ஸ்டாலினுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக கடுமையான கண்டனத்தை தெரிவிப்பதோடு புரட்சித் தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் விவசாய மக்களுக்காக செய்த சரித்திர சாதனைகளை நினைவூட்டவும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். 50 ஆண்டு கால காவேரி பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கண்டு வரலாற்று சாதனை படைத்தவர் விவசாய முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். காவேரி மாசுபடுவதை மீட்டெடுக்க நடந்தாய் வாழி காவேரி திட்டம் தந்தவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். 1132 கோடியில் 5586 நீர்நிலைகளை தூர்வாரி குடிமராமத்து திட்டம் தந்திட்டவர். பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழே 50 லட்சம் விவசாயிகளுக்கு மிக உயர்ந்த இழப்பீடாக 11,000 கோடி இழப்பீடை பெற்றுக் கொடுத்தவர். 12 லட்சம் சிறு குறு விவசாயிகளின் பயிர்க்கடன் 5318 கோடியை தள்ளுபடி செய்தும் அதனைத் தொடர்ந்து 16.43 லட்சம் விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் 12,110 கோடியை தள்ளுபடி செய்து என 2 முறை விவசாய கடன்களை தள்ளுபடி செய்தார்கள். 60 ஆண்டு கால கனவு திட்டமான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை 1652 கோடியில 24,468 ஏக்கர் நிலங்களுக்கு பாசன வசதி செய்து கொடுத்தார்கள். 100 ஆண்டு கனவு திட்டமான காவேரி வைகை குண்டாறு நதிகள் இணைப்பு திட்டத்துக்கு 14,400 கோடி தாய் உள்ளத்தோடு வழங்கினார்கள். 4238 ஏக்கர் பாசன வசதிக்கு சரபங்கா நதி நீரோட்ட திட்டத்தை தந்தவர். டெல்டா மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தவர். விவசாயிகளுக்கு 24 மணி நேரம் மும்முனை மின்சாரம் வழங்கியவர். உணவு உற்பத்தியிலே சாதனை படைத்து மத்திய அரசின் கிருஷி கர்மா விருதினை தொடர்ந்து 5 முறை தமிழகத்துக்கு பெற்றுக் கொடுத்தவர். களத்திலே விவசாயிகளுக்கு விவசாயி என்று ஆறுதல் கூறி கண்ணீரை துடைத்த கருணையின் வடிவமாக புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்கள். இதையெல்லாம் பொறுத்துக் கொள்ள முடியாத ஸ்டாலின் வயிற்றெரிச்சலோடு வாய்க்கு வந்ததை உளறி இருப்பதை ஒரு நாள் விவசாயிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். டெல்டா மக்களிடமிருந்து கேட்டு பாருங்கள், டெல்டா மக்களிடத்தில் கேட்டு பாருங்கள், யார் விவசாயிகளுடைய பாதுகாவலர் என்று கேட்டால் அது எடப்பாடியார் என்றுதான் கூறுவார்களே தவிர, கரும்பு தோட்டத்திலே கான்கிரீட் போட்ட தளத்திலே ஷூ அணிந்து சென்ற விவசாயி தான் நீங்கள். ஆனால் பூமி மாதாவின் வெறுப்பு அதிலே வணங்கிவிட்டு உண்மையான விவசாயிகள் தான் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள். மேகதாது, முல்லை பெரியாறு, கச்சத்தீவு, பாலாறு ஆகிய தமிழகத்தின் உரிமைகளை தொடர்ந்து மௌன சாமியாராக இந்த 4 ஆண்டு காலம் இருந்துவிட்டு தற்போது நெல்மணிகள் ஈரப்பதம் குறித்து வீரவசனம் பேசிக் கொண்டிருக்கிறார் வாய்ச்சொல் வீரர் மு.க. ஸ்டாலின். நெல் ஈரப்பதம் அளவை 22% உயர்த்த வேண்டும் என்று எப்போது கோரிக்கை வைக்க வேண்டும் என்பதை அறியாதவரா டெல்டாக்காரர் மு.க. ஸ்டாலின்? ஆனால் இப்போது விவசாயிகளுக்காக நீதி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே அரசின் தோல்வியை, தன்னுடைய இயலாமையை, விவசாயிகளுடைய கடும் கோபத்தை மடைமாற்றம் செய்கிற அரசியல் ஆதாயம் தேடுகிற ஸ்டாலினின் நடவடிக்கையின் வெளிப்பாடுதான் மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்களின் மீது வைத்திருக்கும் இந்த விமர்சனம் என்பதை தமிழக விவசாயிகள் நன்கு அறிவார்கள். மீண்டும் 2026ஆம் ஆண்டிலே எடப்பாடியார் தலைமையில் விவசாயிகளின் கண்ணீரை துடைக்கும் அம்மா ஆட்சி மலரும். அப்போது விவசாயிகளுக்கு ஒளிமயமான எதிர்காலம் உருவாகும். விவசாயிகளுக்காக காவிரி உரிமையை மீட்டு தந்ததும், முல்லை பெரியார் உரிமையை பாதுகாத்ததும், கச்சத்தீவு மீட்புக்காக சட்ட போராட்டம் நடத்தியதும், பாலாறை பத்திரமாக பாதுகாப்பதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான் என்கிற வரலாற்றை மறந்த ஸ்டாலினுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு கேட்டு தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுத்தமைக்காக நன்றி தெரிவித்து, ஆகவே SIR பணிகளிலே.